அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகை நடத்தும் போது சுருக்கமாக நடத்துதல் பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, அபு மசூத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒருவர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் மீது ஆணையாக இந்த மனிதர் தொழுகை எங்களுக்கு நீண்ட நேரம் தொழுகை நடத்துவதால் அதிகாலை கூட்டு தொழுகைக்கு வராமல் நான் தாமதித்து விடுகிறேன் என்றார். அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஆற்றிய உரையின் போது கோபப்பட்டதை விட கடுமையாக கோபப்பட்டு நான் ஒருபோதும் பார்த்ததில்லை என்று அந்த நபி தோழர் கூறுகிறார். பிறகு அவர்கள், மக்களே, வணக்க வழிபாடுகளில் வெறுப்பூட்டுவர்களும் உங்களில் உள்ளனர். எனவே உங்களில் யார் மக்களுக்கு தொழுகை நடத்தினாலும் அவர் சுருக்கமாக தொழுகை நடத்தட்டும். ஏனெனில் மக்களில் முதியோரும் பலவீனரும் அலுவல் உடையோரும் உள்ளனர் என்றார்கள். சஹீஹ் புகாரில் 7159வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.